Hi friends, welcome to our channel. So இந்த வீலாக் பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே ஈவினிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ மெட்ரோலேருந்து வந்த பிறகு ஹஸ்பண்ட் என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டு கிருஷாவை ராகுல் சீக்கிரமாக தூங்க வைக்கணும். Because ராகுலுக்கு நாளைக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டே. எப்படி நானும் ராகுலும் தூங்கையில் பேசிக்கிறோம் தூங்குறதுக்கு முன்னாடி, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி
எழுந்துச்சு மனுஷங்களா நீ செஞ்சு ஏன்னா நீ எத்தனை ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துச்சு போகலாம், அதே மாதிரி என்னை எழுந்துச்சு விட.
ம் சரி.
என் தேர்ட்ல த்ரீ ஓ கிளாக்ல எழுந்துக்க மாட்டியா?
ம்
ஏன்?
என்ன நான் தூங்க வேணாமா? த்ரீ ஓ கிளாக் எழுந்துச்சு நான் என்ன பண்ணுறது?
எது பண்ணாத, ஜாலியாக இருக்கு.
ம் ம்
நீ மட்டும் தான் வரியா?
நானும் நீயும் மட்டும்தான்.
சரி, இந்த அழகாக போயிடுவோம்.
நாளைக்கு என்ன?
என்ன?
நாளைக்கு எதுக்கு போகிறோம்?
Sports day.
ம் ஓகே, சரி, good night.
Good night.
ம் ஃப்ரைடே மார்னிங் நான் ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சேன். ஸோ வாசல் கழுவி கோலம் போட்டு அதுக்கப்புறம் பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு, கிருஷாக்கு ஸ்கூல் இருக்கனால அவளுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ளஸ் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் நான் கிளம்பணும். அப்போ தான் அங்கே போய் எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பாக ஸ்கூலில் இருக்க சொன்னாங்க. ஸோ ரொம்ப பரபரப்பாக அன்றைக்கி மார்னிங் போச்சு. செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ராகுலும் மார்னிங் எழுந்துச்சி கிளம்பிட்டான். ஸோ நாம் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நானும் ராகுல் மட்டும் ஆட்டோவில் கிளம்பி போயிட்டோம். எயிட் ஓ கிளாக் ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அப்பா வந்தாங்க. ராஜரத்னம் ஸ்டேடியம் எக்மோரில் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் இந்த ஈவெண்ட் நடந்தது. இது நல்ல ஒரு பெ ஒரு பெரிய கிரவுண்டு. ஸோ எயிட் எயிட் ஓ கிளாக்லாம் ஷார்ப்பாக அங்கே போயாச்சு. ஈவெண்ட் வந்து டில் லெவன் ஓ கிளாக் வரையும் சொல்லியிருந்தாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் நாங்கள்லாம் இங்கே தான் உட்காந்துருந்தோம். ஃபுல் கிரவுண்ட் வியூவும் வியூவும் இப்படி தான் இருந்தது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு வெயில் ஆரம்பிச்சிருச்சு. பட் வேறு வழி இல்லை, கிட்ஸ் எல்லாமே மார்ச் ஃபாஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து ராகுலோட டீர் ஹவுஸு. ஸோ செகண்டாக வரான் பார்த்தீங்களா, ஒரு போர்டு வச்சுட்டு. ஸோ அதுதான் ராகுல். அவன் தான் வந்து வைஸ் கேப்டன். டீர் ஃப்ளாக் எடுத்துகிட்டு போகிறது கேப்டன். ஸோ இந்த மார்ச் ஃபாஸ்ட்டில் நல்லா கரெக்டாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இந்த சீஃப் கெஸ்ட் சீஃப் கெஸ்ட் வந்து ராகுலையும் கேப்டனையும் கூப்பிட்டு ஸ்டேஜில் கூப்பிட்டு விஷ் பண்ணிவிட்டு கை கொடுத்தாரு. டென்த்து டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நாலு ஃபேஸாக மார்ச் ஃபாஸ்ட் பண்ணாங்க. அதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்னு சொல்லி அப்ரிஷியேட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு ஒரு ரொம்ப பெரிய ஹாப்பினஸ். ஸோ இந்த அளவுக்கு ராகுல் பண்ணது பார்க்கும்போது ரொம்ப கண்லேருந்து தண்ணி வர மாதிரி இருந்தது. ஏன்னா because ரொம்ப ப பர்ஃபெக்டாக பண்ணுனா அட் the same time இவ்வளோ முயற்சிக்கும் காரணம் அவங்களோட டீச்சர்ஸ் தான். சான்ஸே இல்லை. Hats off to all teachers.
இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ராகுல் கிளாஸோட ட்ரில்லு. ஸோ இதுவும் நல்லா கிட்ஸ் வந்து நல்லா பண்ணாங்க. செம்ம வெயில், பட் இருந்தால் கூட they did very nicely. So அந்த வெயிலெலாம் பார்க்காம அதே மாதிரி டீச்சர்ஸும் எப்படி பண்ணணுன்றதை சொல்லி கொடுத்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப அழகாக பண்ணாங்க. இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு எனக்கும் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது.
Four into twenty-five meters, primary one, primary two and primary three mixed relay. Please cheer for the primary students, four into twenty-five, mixed relay.
நம்ம இப்போ ஸ்போர்ட்ஸ் டேவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஸோ ராகுல் வந்து ஒரு ஹைட் அண்ட் சீக் கேமில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கினா, ஃபிஃப்டி மீட்டர்ஸ் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா. அதுக்கப்புறம் ரிலே கேம் நான் இந்த கிளிப்பிங் ஆட் பண்ணியிருப்பேன், அதுலேயும் வின் பண்ணியிருக்கான் டைகர் ஹவுஸ்க்காக. ஸோ குழந்தைங்களும் ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. எல்லோரும் கிளாப் பண்ணி ஒரு ஒரு கேம்லேயுமே வந்து ரா ராகுல் ராகுல் ராகுல்னு அவங்க கத்தி அப்ரிஷியேட் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய எமோஷன்ஸ் நாங்கள் அங்கே பார்த்தோம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா கிருஷாக்கு project day morning nine o'clock அவங்க அப்பா ஸ்கூலில் விட்டு போயிட்டாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யார் யார் மாடல்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து நைன் டு டுவெல் வர பேரண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ப்ராஜெக்ட் பார்க்க வர எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணணும். கிருஷாவும் நிறைய பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்னு சொன்னால் அதுக்கும் ப்ரிப்பேர் பண்ணி மார்னிங் தான் ப்ரிப்ரேஷனே பண்ணோம். கிருஷா சொல்லிகிட்டு இருந்தா, நிறைய பேரண்ட்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. ஸோ நிறைய பேர் டெம்பிள்ஸு, இது வந்து பஞ்சபூத ஸ்தலம், எல்லாமே வந்து ஃபயர் சம்மந்தமான ப்ராஜெக்ட்ஸ் தான் வந்து அவங்க வந்து அவங்களோட ரூமில் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பஞ்சபூத ஸ்தலத்தில் திருவண்ணாமலையை ஒரு ப்ராஜெக்டாக ரெடி பண்ணியிருந்தாங்க. உங்கள் குழந்தைங்களும் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் டே பண்ணணுன்னா இவங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா நிலம், நீர், காற்று, ஐந்து விதமான எலிமெண்ட்ஸு. ஸோ அதை பற்றி தான் இருந்தது. ஸோ இது வந்து நிலத்துக்கு, அப்புறம் இது வந்து ஃபயர் எப்படி, இது வந்து நிலம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராஜெக்ட்ஸ் இருந்தது. ஸோ இது பார்க்கையில ஒரு ஐடியா கிடைக்கும், இப்படி கூட நம்ம க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
இது வந்து நீருக்குரிய ப்ராஜெக்ட்டு. ஒரு ஃபிஷ் டேங்க்கே நேச்சுரலாக கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி கிருஷாவோட ப்ராஜெக்ட் ஃபயரில் சன், சூரிய கடவுள் அவரை வந்து வச்சுருந்தாங்க. காட் ஆஃப் ஃபயர் அவரையும் வந்து வச்சுருந்தாங்க ப்ராஜெக்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அங்கேயே வந்து புக் ஷோ நடந்தது. ஸோ அதையும் போய் பார்த்துட்டு இவங்க அந்த புக் வாங்கி, ட்ராயிங் புக்ஸு நிறையா, ஸ்டோரி புக்ஸ் நிறைய இருந்தது. ஸோ கிட்ஸுக்குரிய புக்ஸ் எல்லாமே இருந்தது. ஸோ அதை வா அதை போய் பார்க்கணும் பார்க்கணும் வாங்கணும்னு சொல்லி ரெண்டு பேருமே ரொம்ப அடம் பிடிச்சாங்க. ஸோ அங்கே போய் ஒரு ரவுண்டு போயிட்டு, ஸோ நாங்கள் எதுவும் புக்ஸ் வாங்கலை, ரொம்ப டேம் டயர்டாக இருந்தது எனக்கு. ஸோ அதெல்லாம் எல்லா புக்ஸையும் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். டுவெல் ஃபிஃப்டீனுக்கு ப்ராஜெக்டை எடுத்துகிட்டு போக சொல்லிட்டாங்க. வெளியில் வந்தோடனே ரெண்டு பேருமே ஐஸ்கிரீம் கேட்டாங்க. சரி ஐஸ்கிரீம் ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எல்லா டாஸ்கையும் முடித்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.